மாயக்கவன் அவர்களை நாடுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் ஓத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலவளவு கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பு வீரர்கள் தாங்களுக்கான இறுதி அழைப்பு விழா கமிட்டியிலிருந்து சொல்ல சொல்லிட்டாங்க. இன்னும் நீங்க மருத்துவ பரிசோதனைக்கு வரலையா? நீங்க வந்து பதிவு பண்ண உடனே உங்களுக்கு சுற்று போட்டோம். இன்னும் நீங்க வரல. என்னண்ணே கொஞ்சம் கோச்சா வாங்கினேன். மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பு வீரர்கள் இருக்கீங்களா இல்லையா? ஒரு ஆள் சொல்லி தகவல் சொல்லிட்டு போவானே. நேரங்கள் நெருங்கி போயிட்டானே.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் உத்தங்குடி. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பன்னகிரி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அம்மன் பட்டி ஸ்ரீ காளி அம்மன் தெய்வ திருமகனார் பசும்பொன் ஓனா முத்துராமலிங்க தேவர் சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என அடுகின்ற காலையா காலை இவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிரிக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஓக்க மருந்து. தட்டும் கரம் கொண்டு சித்தன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காலைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வேட்டாங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு வீரர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மேல வளவு கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெல்லிக்குளம் அன்பு சகோதர வழக்கறிஞர் ஐ செல்வம் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் மாட்டின் உரிமையாளர்களும் மாட்டுப்பிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
சிட்டி அடியுங்கள்,
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிற இறுதியில் ஆட்டமா
பலவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அம்மன் பட்டி மன்னனா என்ற ஊரு அந்த தெய்வ பெருமானார் பசும்பொன் ஓனா முத்துராமலிங்க தேவர் அருளாலாடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது வாறு பக்கத்து ஊரு.
இரண்டு மிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறங்கண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரன் அந்த வரலாற்றை பதிக்கப் போவது ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரன் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, நாடு போற்றும் நமதாட்டம்
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அதற்கு செல்வோம் அடுத்த கட்ட
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கை கோக்க அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் வந்தையருக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
என்றும் என்றும் உடனாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் மலர்களே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயோ திமிரன் ஆடுகின்ற காளையா
என் திமிழுக்கு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக விளைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கண்கள் முறைக்க,
காது வெறிக்க,
கால்கள் நாளும் எட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
கட்டுடல் மேனியாக
காளைக்கு
காலை கலங்கான கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
இருவிழி ஆட்டமா, அம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா? அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பண்ணையில் படுத்துறங்கி தான விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுப்பு திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
விட்டு ரசிப்பது நெஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
இல்லை யாரை விட்டு ரசிப்பது வடமஞ்சு வேட்டனரோ நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட உத்தங்குடி ராயகோம் பரிச உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை பற்றி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினரே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு சத்தத்தை நான் நம்ம சத்தம் எல்லாம் சோழ சிறிய கைதட்ட வீரர்களை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சீக்கிரங்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தங்களது ஓட்டை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
களம் இறங்க காலையும் துடி துடிக்க சீவிய கொம்புகள் படபடக்க பூசிய சந்தனம் கமகமக்க கட்டிய ரோஜா பூ மணமணக்க கால்களில் சலங்கை சலசலக்க திமிரும் திமில்கள் சிலு சிலுக்க களமே விறுவிறுக்க அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் மனதோ படபடக்க திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கட்டித்தரையில் பசுவின் ஏக்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலும் வேகமும் மறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏறு ஊட்டி வலி ஓட்டி நடை ஓட்டி அளவாக்கி பெயர் பெற்ற தன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மேல வல்லது கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியினை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலை சிறப்பான காளையா? சீரியலை கைதட்டிய வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உப்பில்லா வண்டம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
ஐந்தே நிமிடம். ஒரு வீரருக்கு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாநில சங்கத்தை விதிமுறையை பின்பற்றுகிறது. குரங்கான்பட்டி ஸ்ரீ நாட்டாமுத்து ஐயனார் கோவில் பல வாரியாச கொண்டு சீக்கிரம் அநேகர் வந்து அநேகர் முன்னாடி இருக்கிற அண்ணா அண்ணா இங்க வந்துருங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை
கடைசி நான்கே நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுரை மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா எந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரங்கள் கையெடுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன. கை தட்டுங்க.
கடைசி மூன்றே நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க.
ஆட்ட விட்டுருங்க.